கிட்ட கெட்ட தட்டு. ஆ லைவ் இருப்பா இருப்பா. டாஸ் போறீங்களா? இல்ல இல்ல, ஓடு போதும்.
இரு இரு. இது வந்து பள்ளம், அது மோடு. ஆ பள்ளம் மோடு.
ரோடு பள்ளம்.
ஏய் கேப்டன்.
ஆ மோடு சொல்.
மாம்ஸ் அப்படியே எங்களை இரு இரு இரு.
ஆ மோடு மோடு மோடு. ஆ கை கொடு மோடு. ஆ திருப்பு. அங்க பாரு, கை கொடு.
மாம்ஸ் எங்களை அப்படியே லைனா கை
ஆ இருப்பா, ஏய் அமைதி போ.
லைனா வாடா, லைனா வாடா. அப்படியே ஏழு பேர் அங்க நில்லு, ஏழு பேர் இங்க நில்றா.
ஆ இருப்பா இருப்பா. கேப்டன் ரெண்டு கேப்டன் முன்னாடி வாங்க. ஏய் ரெண்டு கேப்டன் மட்டும் முன்னாடி வாங்க. அந்த ஆ அப்பா உங்க டீம் பேர் உங்க.
எங்க ஏய் ஏய்
ஏய் அம்மா, ஏய் அமைதி அமைதி. ஆ ஓ
டீம் பேரு. ஏய் ஏய் நம்ம டீம் பேர் சொல்றேன், அதான் கத்தணும்.
ஆ
எங்க டீம் பேரு நீ நக்கன பாலே.
ஆ உங்க டீம் பேருப்பா?
எங்க டீம் பேரு ஏரா போலாம்.
யாரா போறாவா? ஆ ready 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 ready.
ஏய் வா வா கை போடு வா கை போடு.
ஏய் நாங்க நாங்க ரைடு போறோம்.
Raid raid யாருப்பா? எந்த டீம்?
ஏய் கை கார வாடா தரல.
லைவ்னா போயிருந்தா பேசுங்களா?
லைவ் போயிடும் போயிடும் அப்பப்போ போயிடும்.
ஏய் இப்ப அசோகல கை நீங்க வா. ஏய் போடு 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 கபடி கபடி.
ஒரு அவுட் ஒரு அவுட் ஒரு அவுட் ஒரு அவுட்பா ஒரு out.
Kabaddi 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 போடா கபடி கபடி.
Out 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 ஆய் அவுட்னா விட்டுலாம். ஆ அவுட். அடுத்து அடுத்து ஏறாம் போலா.
ஏய் லைவ்ல போயிட்டு இருக்கு. புரியா புரியா.
ஐயோ,
ஏய் நான் போறேன், இரு இரு.
ஐய் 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 ஐய், சின்ன பசங்க போ, சின்ன பசங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சின்ன பசங்க அனுப்பிவிடு.
போறோம்.
அப்படியே என்ன புண்டை
ஏய் பானு மாமா,
Raider down, raider down, D R S.
ஏன்டா நான் எப்படி அவுட்?
திட்டக்கூடாது. அவுட்டா குண்டு இருக்கானா இல்லையா தெரியல. அம்மா வரான், அப்புறம் பாதியிலே போறான்.
இன்னும் பத்து இங்க இருக்கு.
ஏய் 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 வைகுடி போடு, வைகுடி. ஏய் லாபி தொட்டுடா.
நீ நக்கனா புள்ள ஜெயிச்சிச்சுடா.
லாஸ்ட். ஏய் போகல, அந்த பக்கம் ஆடு வர்றா.
வரலாமா வரலாமா வரலாமா?
ஏய் மாம்சே, ஸ்டெம்ப் எடுத்து மாம்சே. ஊறி போகுது போ தண்ணில.
ஏய் உனக்கு அவ்வளவுதான் சைக்கிள்.
இல்லடே
ஏய் கம்முனரா.
இல்லடே.
இல்ல இல்ல இல்ல.
ஏய் லாபி, ஏய் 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 அத்தனை லாபி. அங்கே கால வந்து சேர்த்து சேர்த்து அங்க சேர்த்து நீ பாயிண்ட் அது மாமா
பாயிண்ட் ஏய் மாமா, ஏய் மாமா யாரு ஏய் மனசுல போட்டாரா?
மனோஜ் ஒரு விக்கெட். மனோஜ் ஒரு விக்கெட்.
வா சிங்கம் கலை இறங்கிடுச்சுடா.
ஏய் அவனே ஓடி வந்து அவனே விட்டுறான். எதுக்குடா வேஸ்டா போறீங்க?
விடு மாமா, விடு விடு விடு. Going the right ball. Kabaddi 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 ready ஆகல. டிஃபென்ஸ் ரெடி ஆகலடா. மாம்சே ரெடி ஆகல. லைவ் ஓட்டிட்டு ஒருத்தர் அதே வந்துட்டாங்க. டிஃபென்ஸ் ரெடி ஆகல, நீ மட்டும் ரெடி. வரலாமாண்ணா? அப்படியே கபடி கபடி வேணாம் வேணாம் வை. ஏய் ஏய் ஏய், அதெல்லாம் இது மேல, அதெல்லாம் இது மேல.
பாயிண்ட் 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 பாயிண்ட்.
ஏய்
ஏய் ஏய் அவசர போறாங்கடா.
ஏய் கேன
<laughs>
கபடி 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 கபடி
ஏய்
அந்த கோட்டையில போயிட்டான்
லாபி கோட அங்க இருக்கு பாருடா, அங்க இருக்கு பாருடா.
மாம்சா நீ பாரு இருக்கீங்க.
அவன் எதுக்கு வெளிய போனாங்க? கௌதம்
அவுட்டா?
லாபி கோரி தான் சொன்னாங்க.
சரி போ, வெளிய போ. அவுட்டா? அவுட்டா வாதிரே பக்கு போட்டு வந்துடா.
ஏய் ஏறாங்கடா. ஏய் ஏறா. போறா போறா கோகுல. ஏய் போடா வாடா போடா. ஏய் வாடா வாடா வாடா.
எவ்வளவு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எங்க டீம் பேர் யாரா யாரா யாரம் போடுங்க. ஏய் ஏய் என் கை விட்டா நீ.
போடா போடா போடா.
ஏய் அதாடா.
ரெண்டு அவுட்.
யோ என் கை விட்டுனா மம்டி போட்டுருப்பா. ஒருத்தங்க தான் போயிட்டு.
ஏய் வாடா.
கௌதம் உள்ள வாடா. உள்ள வாடா. ரெண்டு அவுட்ரா.
ஒண்ணும் இல்ல பாபா.
ரைடர் ஜாவனா உள்ள வந்து உள்ள வந்து வராரு. டக் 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 டக்.
கபடி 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 கபடி.
அவுட். கபடி கபடி.
என்ன பண்றான்னு
வாடா.
வாடா வா பட்டக்கே.
கபடி கை மட்டும் பிடிக்காதனா. ஏய் நான் தானே புடிக்கணும் கையை. இப்பதானே நீ புடிக்கணும்.
ஏய் ஜீரோ மேல இருக்க ஜீரோ. ஏய்
எப்படா நீ தானே விளையாட ஆறு போடா டேய்.
கால மாடு
ஏய் போடா போடா.
காமெடி கோகுல காமெடி.
என்னடா வாயில சேருடா.
மோனார் கபடி போன நீ
ஆ கபடி பாருங்கடா. நானே ஓத்துறேன். நான் உள்ள தானே மாமா.
ஏய் நீ எப்படி வரலாம்?
தம்பி கபடி கபடின்றதுக்கு அப்புறம் ஏய் கபடி கபடின்றது என் காதுல கேட்கணும்னு சொல்லிட்டேன். என் காதுல கேட்டதா நான் அவுட் கொடுத்துருவான் சொல்லிட்டேன்.
ரைட் அவுட் உள்ள வரலாமா? அப்புறம் நான் தான் முன்னாடி அவுட். அப்புறம் நான் ஐயருக்கு அப்புறம் நான் தான்
அவன் தான் ஃபர்ஸ்ட் அவுட்டு.
கபடி கபடி கபடி.
வரேன். கபடி நில்றா நில்றா.
கபடி பாருங்கம்மா. ஏய் எப்படியா காலி
வேலையா
போடா வெளி போடா. போடா. கபடி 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 கபடி. நீ போடா நீ போடா நீ போடா. அந்த பொடியை குத்தி வரப்பா.
நீ நான் இந்த இடத்துல விளையாட
ஏய் கடப்பாரை இல்லையா?
ஏய்
நீ அடிச்சு ஆடுற, நான் அடிச்சு ஆடுறேன்.
அடிக்கிறேன்.
கபடி கபடி.
தெறிக்க விட்டா சேருலே, தெறிக்க விட்டா சேரு. ஏய் லாபி கட்டு, லாபி கட்டு, லாபி கட்டு. ஏய் வெளிய வா, லாபி கட்டு. நோ லாபி கட்டு.
ஏய் மனோஜ், நீ கேம் மாதிரி ஆடல, அடிச்சு ஆடுற ஓங்கி.
போடா, கை கால் போ. அடி அடி அடிச்சாடா. ஏய் வாடா வாடா வாடா. ஏய் கபடி பாடுறா, வாடா வாடா வாடா.
தம்பி கபடி ஏன் காது கேட்கணும்?
வா
ஏய் ஏத்துனா ஏத்துனா மேல
கபடி.
வா வா.
அதான் அடுத்த பிரபு வந்துடுறேன். அதான் அடுத்த பிரபு வந்துடுறேன்.
காமிக்கணும் பாத்து காமிக்கணும்.
நான் என்ன பண்ணாங்கடா?
நான் அடிச்சு ஆடுறா போடா.
ஒண்ணுமே பண்ண நீ ரெடி. ஏய் உள்ள போய். ஏய் கௌதம்.
ஏய் ஏய் வாயில இட்டு வந்துக்கிறப்பா.
ஏய் ஏய் கபடி சவுண்டா பாரு. கபடி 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 கபடி
ஏய்
அங்க அங்க சார் அங்க பாரு.
ஏய் உள்ள இல்ல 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 ஏய் இல்ல இல்ல.
ஏய் இல்லடா இல்லடா ஆடுறா. ஏய் சரண்ராஜ் கொலை அடிச்சு நானு.
அந்த லைன் இன்னும் கொஞ்சம் பின்னாடி இருக்கு.
வேற
ஏய் பத்து கால் குத்தி வெளிய போங்க ரெண்டு பேரும்.
உள்ள வந்து என்ன யூஸ் பண்ணாப்பா வெளிய வா.
ஆ வாப்பா.
ஏய் இன்னொரு விக்கெட் இருக்குடா.
ஏய் உள்ள வந்து கெட்ட யூஸ் பண்ணயா?
நான் என்ன ஒண்ணுமே திட்டல.
ஏய்
ஏய்
ஏய் ஐடியா ஐடியா
போய் திட்டப்பா.
அவனை திட்டுவாதா? அப்புறம் அவனே அவனே சொல்றான்.
ஏய் சாக்லேட் காபி.
நான் அவன் அடிச்சா
ஏய்
மாமா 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 மாமா
ஏத்துனா ஏத்துனா ஏத்துனா.
மாமா chocolate coffee,
ஏய்
chocolate coffee,
ஆடுறான்டா ஆடுறான்டா.
வந்துடுறா. ஏய்
இவன் மட்டும் கபடி கபடி போடுறான்.
வருவா கப்து அங்க போடு.
தொழிலா இல்ல
மாம்சா அவன் மட்டும் கபடி போடுறான்.
ஏய் உலிகேஷ் வெளிய போடா.
எப்படி பண்ணும்?
chocolate coffee,
ஏய் ஏய் சின்ன பையன் போடாம என்னடா கெடா மாதிரி இருக்கான் போறான் அலே.
ஏய் உலிகேஷ்
ஏய் நண்டு புடி நண்டு புடி நண்டு புடி நண்டு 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 லாபி தொட்டா அவன் பாரு.
அவன் முடிய புடுறா, அவன் முடிய புடுறா எதிரியா.
லாபி லாபி தொட்டா நண்டு.
ஏய் லாபி தொட்டா அவுட்ரா அவன்.
இரண்டு மேட்ச்
ஏய் நீ நெக்கனபாளையம் வந்து இரண்டு முறை வெற்றி பெற்றுட்டாங்கப்பா.
chocolate coffee.
அதனால ரைடு அப்படிதான் வருவானுவன்.
வாடா இருடா இருடான்னு சொல்லி அங்க இருந்து உன்னை நில்றா நில்றா சொல்லிட்டே இருக்கான். நீ அங்க பாக்கல, நாங்க என்ன?
அவன் சொல்லிட்டான், டேய் நின்றான் சொல்லிட்டான்.
மூணு பேர் நான் வாடா.
ரைடு பொறுத்தவரைக்கும் அதெல்லாம் பார்க்க மாட்டான், நீ தான் தம்பி பார்க்கணும். ரைடு சொல்லிட்டுலாம் வர மாட்டான்.
மகன் விட்டு வந்தேன். அண்ணன் மட்டும் அடிச்சிடலாம் வீட்டுல.
அவன் சீட்
Chocolate coffee,
வந்து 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 வந்து
நான் பாயிட்டா.
chocolate coffee.
மண்ணு நல்லா
நம்ம டீம் தானே யாரு இவரு?
ஏய் மேல தாண்டி மனசுல நஞ்சு மனசுல ரிவெஞ்ச் எடுக்கிறேன், ரிவெஞ்ச் எடுக்கிறேன், ரிவெஞ்ச் எடுக்கிறேன் பாரு.
ஏய் என்ன
உங்க டீம் ரிவெஞ்ச் எடுக்கிறேன்.
ஏய் சும்மா ஓசை போடறா. ஏறுடா நல்லா. ஏய் திராவிட மூஞ்ச பல்லுல வர்றான், பல்லுல.
அம்மா அடி
தூக்கி அடி மாமா.
போச்சுடா போச்சுடா படுக்க போறான்.
ஏன்டா மூஞ்சி போட்டா? ஏய் என் தம்பி பேட்டடா. விட்றா விட்றா. ஏய் தம்பி அவனை பேட்டரியா உங்களை உருட்டுருவான். கடமாரா சட்டை போடுற உரிச்சிருவான் அப்புறம் வந்தனா.
நீ தூக்கி
Ah out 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 out.
ரெண்டு பேரும் மட்டும் உள்ள வந்துட்டு அப்படியே வெளிய ஓட்டேன் பையன்ட்டு. ஓ நான் மட்டும் தான் உனக்குடா புண்ணா வாடா. காலை போட்டு கபடி
சிரிக்கிறேன் அண்ணா. சாக்லேட் காபி.
வாடி நோ
மூன்று முறை வெற்றிப்பா. ஒரு ஒரு முறை அவங்க டீம் பேரா? ஆ ஆ
ஓய் அதங்கடா வரடி சட்டி
ஏய் இரா ஆளு புட்டா உள்ள வந்து.
மூன்று முறை இரண்டு முறை வந்து இந்த டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ஏய் ஏய் வரல.
அவங்களாம் யாரும் வல்றா அவரா?
ஆனா புட்டா
ஏய் உங்க அம்மா அங்க இருந்தாங்க வரல.
ஏய் உங்க டீம் ஆறு பேர், அவங்க டீம் ஆறு பேர் கரெக்டா அது போடு.
அட்ரா சோம்பாச்சா பூஜை விடுறான் அவனா. ஏய் தம்பி தேவலா ஜெயிக்க விட்டுருக்காரு.
One point for எங்க டீம்.
One point
ஏய் கை வா.
ஏ போடா.
போ நீ தான் போ, அடி வாங்க போ.
chocolate coffee.
காலை பிடிச்சி அடிக்க கீழ வருது. அவன காலை பிடிச்சி யாருமே
போயிட்டான் போ போ.
கபடி ஒரு அக்கா கேளுங்க.
Chocolate
ஏய்
chocolate coffee.
அவனை படுத்துங்க இந்த இடத்துல அவனை போட்டு படுத்துங்க.
ஏய் அவன் பக்கியா போல, அவன் போனா அவுட் ஆயிடுவான்.
நீ ரைடு வாயாப்பா, நீ ரைடு வா, உன்னை படுத்தலாம். நீ ரைடு வா, உன்னை பஜ்ஜி மாவு போடுறா.
போடு.
பஜ்ஜி மாவு தான் நீ வா, உனக்கு வா.
ஆ வாய் கடிச்சு மணி நேரம் என்ன பண்ண? வாய் எப்படி போறான், எப்படி போடுவான்?
மாம்சா கௌதம் தான் சிரிச்சிட்டே வந்தான்.
சரி ஓகே ஓகே. ஆ ஆ சரி விடு.
கௌதம் தான் சிரிச்சிட்டே வந்தான். ஏமாத்துறா ஏமாத்துறா.
அண்ணா சாக்லேட் காபி தெரியுமா?
ஏ அவன் அவனை புடிச்சாடி அவனை ஏன் வரான்?
மாமா
ஏய் போடா போடா. ஏன்டா நாங்க நிக்கும் போது அவனை அனுப்பு பண்றீங்க? நான் ஆள் இல்ல டைம் போலாம் பாக்குறான்.
பயப்படாத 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 பயப்படாத.
ஏய் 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 லூசு புண்டா மோனா, ஏன் பூலு புண்டா
நீ கால் எடுத்துட்டு கூட போட்டு ஏய் பாடுப்பா, ஏன் சிரிக்கிறா?
புறா அவனை புறா புறா தம்பி அவன் வெளிய போயிட்டான்.
கடு பேத்துரு.
ஏய் வெளிய போயிட்டான். யாரா சொல்ற நீ போடா.
அவன் தூக்கி மாதிரி மாட்டாங்க.
ரைடு போடா.
டேய் டேய்
வேற அவுட் ஆனா செருப்பால
ஏய் ஏன்டா பள்ளம் பறிக்கல? டேய் டேய் பள்ளம் பறிக்காத.
வெங்காயத்தை மட்டும் அவுட் ஏத்துறோம். டேய் மத்தெல்லாம் பாத்துக்கலாம்.
அப்ப தண்ணி நிக்கும், நான் அங்கே விளையாட முடியாது.
வாடா வாடா வாடா.
வா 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 வா, யார் வேணா வாங்க.
எல்லாம் விட்டுடா.
போடா கை கார போடா.
<coughs> மொத்த பேர்
மூணு நாலு விட்டா
சரண்ராஜ் இருக்கிறான். சரண்ராஜ் மட்டும் தான் இருக்கிறான். அப்புறமா பார்ப்போங்க.
வாடி எல்லாம் விட்டுடா.
Out.
நீங்க தான் போனா நாங்க எப்படி வருவோம்?
ஏய் யாரோ வந்துருக்காங்க டேய்.